Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பருப்பு பொடி. இந்த பருப்பு பொடி சாதத்துக்கு சிம்பிளாக அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட பேக் பண்ணி கொடுக்கலாம். இந்த பருப்பு பொடி பார்த்தீங்கன்னா 2 மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த பருப்பு பொடியை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். பருப்புங்களை பார்த்தீங்கன்னா நான் 1 கப் அளவு எடுத்திருக்கேன். அதாவது நீங்கள் ஆழாக்கு வச்சுருந்தீங்கன்னா இதில் அரை ஆழாக்கு அளவுக்கு நான் பருப்பு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி ஆழாக்கு இல்லைன்னா மெஷர்மெண்ட் கப்பில் ஹாஃப் கப் அளவுக்கு மெஷர்மெண்ட் கப் இருக்கும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு தான் இந்த பருப்பு எடுத்திருக்கேன். கிராமில் சொல்லணும்னா 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு 100 கிராம் அளவுக்கு பச்சை பருப்பு, அதாவது பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு 100 கிராமில் பொட்டுக்கடலையும் எடுத்துக்கலாம். இது மூணுமே ஒரே அளவில் நம்ம எடுத்துக்கணும். காரத்துக்கு வரமிளகா சேர்த்துக்கணும். நான் 10 வரமிளகா போல் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். குறைஞ்சது 8லேருந்து 12 வரமிளகா இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். இது கூடவே நம்ம கலருக்காக காஷ்மீரி மிளகாய் இருந்தால் கூட 2 சேர்த்துக்கோங்க. அதாவது இந்த 10 வரமிளகாய் இல்லாமல் கூட 2 சேர்த்துக்கோங்க. என்கிட்ட காஷ்மீரி மிளகாய் இல்லாதனால இந்த வரமிளகாவையே கட் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டேன். அப்போது காரம் வந்து இருக்காது, நம்மளுக்கு கலர் மட்டும் எக்ஸ்ட்ராவாக வரும். இதனால கூட 4 எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து 1 டீஸ்பூன் போல் உப்பு, 1 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 10 பல்லு பூண்டு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து 10 பொருள் வேணும். 9 பொருள் இங்கே இருக்குது. 10வது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள். நீங்கள் வந்து பெருங்காய கட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இது எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு நம்ம துவரம் பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். இதை கைவிடாமல் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை ஹை ஃப்ளேம்லேயோ வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகிடும். ஆனால் வந்து கரெக்டாக வறுபடாது. நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால வந்து இதை வந்து ப்ராப்பராக வந்து நம்ம வறுத்தெடுக்கணும். இந்த பருப்பு பொடி பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 2 மாதமாவது நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது கூட வந்து சூடான சாதத்தில் நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்ம குழம்பு வைக்கலன்னா கூட பரவாயில்ல, இந்த பொடி ஒன்றே நம்மளுக்கு போதும். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததும் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இதில் நம்ம சிறுபருப்பை சேர்த்துடலாம். இதுவும் கைவிடாமல் நீங்கள் வறுத்துக்கணும். துவரம்பருப்போட இது கொஞ்சம் சீக்கிரமாகவே வறுபட்டுடும். இந்த பருப்பு பொடிக்கு நீங்கள் அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை நீங்கள் காய் ஏதாவது வச்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல், வெண்டைக்காய் வறுவல்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுவும் நம்ம கைவிடாமல் வறுத்துட்டே இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறுறது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. இந்த அளவுக்கு பக்குவம் வந்ததும் எடுத்துடலாம். இது ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் கலர் மாறும். அதனால் இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம்.
இப்போ இதில் பொட்டுக்கடலையே சேர்த்துடலாம். பொட்டுக்கடலை நார்மலாகவே கிறிஸ்பியாக தான் இருக்கும். அப்போ எதுக்கு நம்ம வறுக்கணும்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இது வந்து சாப்பிடும்போது உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் இல்லைங்களா, அது கொஞ்சம் போகணும். இது வந்து நிறம் மாறாமல் ஒரு 10லேருந்து 20 செகண்ட் வந்து கைவிடாமல் நம்ம வறுத்தா போதும். இது வந்து அப்போ தான் நல்லா வந்து கிறிஸ்பியாக மாறும். இப்போது இந்த மாதிரி வறுத்துட்டே இருக்கலாம். ஒரு 20 செகண்ட் போல் வறுத்துட்டேன். நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம கரண்டி இப்படி போடும்போது நல்லா ஒரு சத்தம் கேட்கும். இப்போ இதையும் எடுத்து ஆற வச்சுட்டு இப்போ இதுலேயே ஒரு டீஸ்பூன் போல் சீரகம், அரை டீஸ்பூன் போல் மிளகு இதையும் சேர்த்துட்டு நம்ம கைவிடாமல் வறுத்துக்கலாம். சீரகம் வந்து சீக்கிரமாகவே நிறம் மாறிடும். நீங்கள் அதை பார்த்தாலே எடுத்துக்கலாம். இது வந்து கருகிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து கடாய் வந்து நல்லா சூடாக இருக்கும். அதனால் நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து வறுத்துட்டு இதை வந்து நம்ம எடுத்துடலாம். சீரகம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது பாருங்க. மிளகும் சீரகமும் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதுலேருந்து எடுத்துட்டு இதையும் ஆற வச்சிடலாம். இது எல்லாமே ஒரே பிளேட்லேயே நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வரமிளகாவை சேர்த்துக்கலாம். வரமிளகா வறுக்கும் போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வறுக்கணும். அது மட்டும் இல்லாமல் கவனமாக இருக்கணும். ஏன்னா சீக்கிரத்தில் வந்து கருகிடும் இது. ஒருவேளை உங்களுக்கு இதில் வறுக்கிறதுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு பருப்பு கூடயே சேர்த்து நீங்கள் இதை வறுத்துக்கலாம். கைவிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கோங்க. இது வந்து நம்ம வறுப்பட்டது எப்படி தெரியும்னா நம்ம எடுத்து போடும்போது நல்லா ஒரு சத்தம் கேட்கும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா வறுத்துட்டேன். இது மாதிரி போடும்போது உங்களுக்கு சத்தம் கேட்டதுன்னா நல்லா வறுபட்டுடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதையும் எடுத்து ஆற வச்சிடறேன். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை அதிக அளவில் சேர்த்துட்டிங்கன்னா பருப்பு பொடியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். அதனால் ஒரு கொத்து அளவுக்கு சரியாக இருக்கும். இதுவும் நல்லா வந்து மொறு மொறுன்னு வறுபட்டுடுச்சு. இப்போ இதையும் வந்து இதுலேருந்து எடுத்துகிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ இதே கடாயிலே ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய், நெய்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் 10 பல்லு போல் பூண்டை வந்து நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்துட்டிங்கன்னா மேலே மட்டும் சீக்கிரமாக வறுபட்டுட்டு உள்ளே வந்து பச்சையாகவே இருக்கும். அதனால தான் நான் வந்து மெலிசாக வந்து கட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துட்டே இருக்கணும். பூண்டு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பூண்டை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இதை வந்து கைவிடாமல் வறுத்துட்டே இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து இது கலர் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததும் நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது இதே கடாயிலேயே நம்ம வந்து இது ஒரு 5 நிமிஷம் போல் வச்சிருக்கலாம். ஏன்னா இந்த எண்ணெயோட சூடு கடாயோட சூடுலேயே இன்னும் கொஞ்சம் மொறுமொறுப்பாகும். இதை எடுத்துட்டா வந்து அந்த அளவுக்கு மொறுமொறுப்பு வராது. அதனால் இதுலேயே ஒரு 5 நிமிஷம் போல் நான் விட்டுறேன். இதுதான் நம்ம வந்து கடைசியாக வறுக்கிறது. அதனால் ஒரு 5 நிமிஷம் இதுலேயே இருக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இப்போ இதையும் ஆற வச்சிடலாம். இப்போ வறுத்த எல்லாத்தையுமே நான் வந்து இந்த பிளேட்டில் சேர்த்துட்டேன். இதில் மொத்தம் 8 பொருள் போல் இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு 9வது பொருளாக அரை டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூளும், 10வது பொருளாக நம்ம இதில் ஒரு டீஸ்பூன் போல் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பொடியை அரைச்சதும் கொஞ்சம் லேசாக சூடாக இருக்கும். இது நல்லா ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது அரைக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைக்கணும். இட்லி பொடி பக்குவத்தில் அரைக்கக்கூடாது. இப்படி கையில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பாடில் போட்டு சாப்பிடும்போது சரியாக இருக்கும். நீங்கள் இதை இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிடலாம். சூடான சாதத்தை நான் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட வாழையில இருந்ததுன்னா நீங்கள் அதில் போட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு பருப்பு பொடியை இதில் சேர்த்துக்கலாம். சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதில் நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணும்னாலும் நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுமே வந்து ட்ரை பண்ணுவேன். பாருங்கள், பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. அதே போலவே டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.